Good evening friends. பாருங்கள், இன்றைக்கி ஒரு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Xmas caladium bulb size superb healthy பிளான்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்காங்க பல்பு. அடுத்து பாருங்கள், குண்டலகேசி மாதிரி இருக்காங்க. ஃப்ராக் கலேடியம், அழகான இலைகளையுடைய ஃப்ராக் கலேடியம். இவங்க ஹார்ட் ஆஃப் ஜீசஸ். பாருங்கள், இலைகள் பாருங்கள் என்ன அழகான வண்ணங்களில் சூப்பர்பாக இருக்காங்க. சிங்கோனியம் வென்லாண்டி, நல்ல ஹெல்த்தியான பிளான்ட். இவங்க ஒரு தாய் வெரைட்டி கலேடியம். அப்படியே தண்டுகள்லாம் பாருங்கள், மடங்காமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கிறாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான பல்பு, ஹெல்த்தியான வளர்ச்சி பாருங்கள், சூப்பர்பாக இருக்காங்க. பிளான்ட்டை வந்து கஸ்டமர் பார்க்கும்போது ரொம்பவே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இது 2 ஜேட் கட்டிங் அவங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். புலம் பெயர்ந்து செல்லும் அழகு தாவரங்கள்.